திருச்சி மாவட்டம் மணப்பாறை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த மூன்று நாட்களாக மாலை நேரங்களில் கனமழை பெய்கிறது அப்பகுதி விவசாயிகள் முன்னூறு ஏக்கருக்கு மேல் கோடை காலத்திற்கு ஏற்ற குறுவை நெல் ரகங்களை பயிரிட்டனர் ஒரு வாரத்தில் அறுவடைக்கு தயாராக இருந்தது மணப்பாறை பகுதியில் கடந்த மூன்று நாட்களாக பலத்த காற்றுடன் பெய்த கனமழையால் நெற்பயிர்கள் வயலிலேயே சாய்ந்தனர் வயல்களில் தண்ணீர் தேங்கி நிற்கிறது நெற்கதிர்கள் நீரில் மூழ்கி நெல்மணிகள் முளைவிடத் தொடங்கின தண்ணீரை வெளியேற்றவும் அறுவடை செய்யவும் வழி இல்லாததால் விவசாயிகள் வேதனை அடைந்தனர் நேற்று இப்போ ரெண்டு நாளாக பேஞ்ச மழையில் ரொம்ப மழை எல்லாம் வந்து ரொம்ப க தண்ணியெல்லாம் அடிச்சிட்டு போயிடுச்சு அறுவடை செய்யற நேரத்தில் இப்போ ரெண்டு தொடர்ந்து ரெண்டு நாளாக மழை பேஞ்சதுனால ரொம்ப அறுவடை பண்ண முடியல பூரா முளைச்சி போய் கிடக்குது ஏதோ நீங்கள் தான் அதுக்கு அரசாங்கம் வந்து பார்த்து பார்வையிட்டு நீங்கள் ஏதோ தக்க ஏதோ இன்சூரன்ஸு போக ஏதோ ஒன்று பண்ணி கொஞ்சம் உதவி பண்ணணும் கொஞ்சம் பார்த்து ஏதோ பண்ணி கொடுங்க ஒரு ஏக்கருக்கு நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது வரைக்கும் செலவு பண்ணியிருக்கு நூறு மூட்டைக்கு மேலே வரும் நூறு நூற்றம்பது மூட்டை மேலே வரும் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தான் அரசாங்கம் இதை உதவி பண்ணணும் சார் ஆறு ஏக்கர் விவசாயம் பண்ணால் பயிர் அறுவடை சமயத்தில் மழை பேஞ்சு எல்லாமே வெள்ளத்தில் ஒன்றுமெல்லாம் போச்சு எல்லாம் முளைச்சி போச்சுங்க அதுக்கு எதுனாச்சும் நீங்கள் நிதி உதவி செய்ய வேண்டும் ஒரு ஏக்கருக்கு நாற்பத்தஞ்சி ஐம்பனாயிரம் ரூபா செலவாகிருக்கு ஒன்னும் பண்ண முடியாமல் போயிருச்சுங்க நீங்க தான் பார்த்து செய்ய வேண்டும் எல்லாமே பூரா முளைச்சு போச்சு ஒன்றுக்கு ஆகாதுங்க நூறு மூட்டைக்கு மேலே ஆகும் எல்லாமே ஒன்றும் ஆகாதெல்லாம் எல்லாம் முளைச்சு போச்சுங்க கோடை சாகுபடி என்பதால் பெரும்பாலான விவசாயிகள் பயிர் காப்பீடு செய்யவில்லை எனவே விவசாயிகளின் வாழ்வாதாரம் கருதி ஏக்கருக்கு நாற்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் இழப்பீடு வழங்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினர் எனக்கு வந்து மூன்று ஏக்கர் கோடைக்கையில் நட்டது மகேந்திரா நெல் நட்டேன் அந்த மகேந்திரா நெல்லில் வந்து நெல் நல்லா இருக்குது பூரம் பயிராக முளைச்சி ஒரு ஏக்கருக்கு நாற்பத்தஞ்சு ரூபாய் வந்து செலவாகும் மலை மழை வந்து இப்போ ரெண்டு நாள் நேற்று வந்து நல்ல மலை இருபதாம் தேதி வந்து அருமையான மழை பெஞ்சிருக்குது பூரா நெல் பயிர் பூரா தண்ணிக்குள்ளே இருக்குது தண்ணி விட்டு அறுக்கவும் முடியாது பயிர் பூரா முளைச்சி போச்சு ஒரு நெல் கூட இல்லாமல் பூராமே முளைச்சிருக்குது